அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய மாலை வந்தனங்கள். வந்து கொண்டிருக்கும் செய்தி, நிந்தவூர் மதரசாவில் ஓதிக்கொண்டிருந்த மாணவர்கள் அனர்த்தம் காரணமாக வீடு நோக்கி புறப்படுவதற்கு விடுமுறை வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பிட்ட இந்த மாணவர்கள் தமது வீட்டினை நோக்கி புறப்பட்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே அவர்கள் உழவு இயந்திரம் ஒன்றிலே ஏறிச் சென்றிருக்கின்றார்கள். குறித்த இந்த உழவு இயந்திரமானது நிந்தவூரிலிருந்து காரைதீவு வழியாக சம்மாந்துறை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே உழவு இயந்திரம் கவிழ்ந்திருக்கின்றது. இதன் காரணமாக குறிப்பிட்ட உழவு இயந்திரத்தில் பயணித்த 8 மதரசா மாணவர்கள் மாயமாகி இருக்கின்றார்கள் என்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எமக்கு தகவலாக தந்திருந்தவர் அக்கரைப்பற்று இராணுவத்தினை சேர்ந்த இணைப்பு அதிகாரி, சிவில் இணைப்பு அதிகாரி மேஜர் சுபசிங்க அவர்கள் மாணவர்களையும் உளவியந்திர சாரதியை மீட்பதற்கு பயன்படுத்தப்பட்டிருப்பதாக கூறியிருக்கின்றார். இந்த 2 படகுகளிலும் இராணுவத்தினருடைய துணை கொண்டும் போலீசாரும் மற்றும் ஏனைய பாதுகாப்பு படையினரும் இந்த மாணவர்களை மீட்பதற்கு பொதுமக்களின் உதவி கொண்டு தேடி வருகின்றார்கள். கடுமையான காற்று ஒரு புறம், இன்னும் ஒரு புறம் காரிருள், இவற்றுக்கு மத்தியில் இந்த மாணவர்களை தேடுகின்ற பணியானது தொடர்கின்றது. இந்த மாணவர்கள் மீண்டு வர வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுடைய குடும்பத்தாருக்கு ஆறுதல் அளிக்க வேண்டும். இத்தகைய ஒரு தருணத்தில் முடியுமான உதவிகளை செய்து ஒருவரும் ஒத்துழைப்பு வழங்குமாறு வேண்டப்படுகின்றீர்கள். இது ceylon24. மறவாமல் யூடியூப் காணொலி ஊடாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்ற நண்பர்களுக்கும் பகிருங்கள், காத்திரமான பின்னூட்டங்களை அளித்தாருங்கள். இந்த விடயம் பற்றிய தகவல்களை மேலதிக தகவல்கள் கிடைக்கப்பெற்றவுடன் உங்களுக்கு நாம் பகிர்வதற்கு தயாராக இருக்கின்றோம். இப்போதைக்கு விடைகொள்கின்றேன். ismail_uvaizurrahman.